அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது தமிழ் புதல்வன் Bonafide upload பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டீடைல்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ், ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்கூல் லாகின்ல உள்ள வந்துருங்க. அப்ரூவல் கிளிக் பண்ணீங்கன்னா வெரிஃபை ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்கூல்ஸ்னு இருக்கும். கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் புதுமை பெண் எடுத்து விட்டுட்டு தமிழ் புதல்வன் மட்டும் இருக்கட்டும். பாஸ்ட் கரண்ட் அதெல்லாம் கூட எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு நமக்கு ரிமைனிங் பெண்டிங்கிறது மட்டும் வரும். இப்போ நம்ம அங்கே ஒர்க்கை முடிச்சாச்சா என்ன இருக்குது, ஆக்ஷன் டேக்கன் இருக்குது. இல்லைன்னா அங்கே என்ன காமிக்கிறோம், பெண்டிங் காமிக்கும். ஸோ ஜஸ்ட் இந்த ஏரோ மார்க்கர் இல்லைங்களா, ப்ளூ கலர் ஏரோ, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி நமக்கு சைல்டு டீடைல் வந்துடும். இங்க நீங்க செக் பண்ணுங்க, நம்மளுடைய ரெக்கார்ட் பிரகாரம் இந்த அகாடமிக் இயர்ல இந்த கிளாஸ் படிச்சிருக்காரா அப்படின்றத என்ன பண்ணிக்கங்க, உறுதிப்படுத்திக்கங்க. இன்கேஸ் உங்களுக்கு தவறுதலா இருக்கு, இந்த சைல்டு வந்து 2016-17ல இங்க ஆறாவது படிக்கல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, தப்பா இருக்கு ஆனா படிச்சிருக்காரு, இயர் மட்டும் மாத்தணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நீங்க ரெக்கார்ட் பிரகாரம் என்ன பண்ணுங்க, டேட்டா அப்டேஷன் இருக்கு இல்லைங்களா, இங்க கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலயே ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடும். இதுல டேட்டா வந்து நம்ம ரெக்கார்ட் பிரகாரம் இங்க உள்ள போயிடுங்க. இந்த இடத்துல கிளாஸ் 6ல நீங்க என்ன பண்ணிக்கலாம், அகாடமிக் இயர் மட்டும் மாத்திக்கலாம். நீங்க அகாடமிக் இயர் மட்டும் எனேபிள் இருக்கும். நீங்க அகாடமிக் இயர் மீடியம் அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். தவறா இருக்கும் பட்சத்தில் ரைட்டா இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், இங்க ஜஸ்ட் அப்படியே நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அப்ரூவ் கேட்கும். இங்க நீங்க எல்லாமே இந்த 3 கிளாஸ் 6 7 8 என்ன கிளாஸ் இருக்கோ 12 வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கும், ஆப்ஷன் இருக்கும். ஸோ நமக்கு என்ன கிளாஸ் கரெக்டா இருக்கோ என்ன பண்ணுங்க, டிக் பண்ணி இங்க அப்ரூவ் கொடுங்க. அப்ரூவ் கொடுத்து நமக்கு என்ன ஆயிடும், அப்ரூவ் ஆகிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், academic year, medium and school type இதெல்லாமே செக் பண்ணிட்டு நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்காங்கன்னா என்ன பண்ணுங்க, அப்ரூவ் கொடுங்க. தப்பா இருந்தா அந்த 3 டேட்டா மாற்ற முடியும். அகாடமிக் இயரும் மீடியம் நம்ம என்ன பண்ண முடியும், மாத்திட்டு அப்ரூவல் கொடுக்க முடியும். இன்கேஸ் தவறா இருக்கு, நம்ம டேட்டால உங்களுக்கு இந்த சைல்டு டேட்டாவே இல்லை, இங்க படிக்கல, தவறுதலா கொடுத்துருக்காங்கன்னா நீங்க ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஆனா ரிஜெக்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட டாக்குமெண்ட் 2-3 தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ரிஜெக்ட் பண்ணுங்க. டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.